ரொம்ப ரொம்ப அழகான ஒரு படமாக அது வந்துருக்கு ட்ரெயிலரில் சொல்றாருல ஜாலியாக வாங்க ஜாலியாக போங்க சந்தோஷமா சந்தோஷமா போங்க அது வந்து கேரண்டிங்க அது வந்து ரொம்ப ரொம்ப கேரண்டியான ஒரு விஷயம் இண்டஸ்ட்ரியில வந்து இப்போ நிறைய ஆக்டர்ஸ் புதுசாக வேணும் அது வந்து கொஞ்சம் பற்றாக்குறை இருந்துக்கிட்டு தான் இருக்குது அதுக்கு வந்து தனுஷா வந்து ஒரு பட்டாளத்தையே ரெடி பண்ணி அனுப்பிச்சார் எல்லாரையுமே எல்லாத்தையுமே ஒரு நல்ல பிரமாதமான ஒரு ஒர்க் வாங்கி இருக்கிறாரு அருமையான கதைக்களம் நான் சொன்னால் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் உங்களுக்கு சிலருக்கு ஃபீல் ஆகலாம் இருந்தாலும் நான் சொல்கிறேன் பிரச்சனை ஏன்னா என் மனசில் ஃபீல் ஆகிறது நான் சொல்லலை இன்றைக்குமே தயங்க மாட்டேன் அதாவது ஒரு டைமில் பாலச்சந்தர் சாரும் அனந்த சாரும் சேர்ந்து ஒன்று பண்ணுவாங்கள்ல அதை வந்து சிங்கு வாங்கடா அசால்ட்டாக வந்து தனுஷா பண்ணியிருக்காருங்க அதுதான் ஒரு விஷயம் இது உண்மை அது ஆக்சுவலாக என்னென்னா அவ்வளோ ஒரு பிரீசியாக அவ்வளோ ஒரு அட்வான்ஸ்டு ஸ்டோரியா அப்படி ஒரு ஒரு இன்னைக்கு இருக்க பசங்களோட மனநிலையையும் அதில் இருக்கக்கூடிய எமோஷன் மிஸ் ஆகாமல் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கார் சார் அது வந்து எப்படி வந்து ராயனுக்கு அப்புறம் ராயன் ராயனுக்கு அப்புறம் எப்படி எப்படி ஒரு விஷயத்தை அவரால் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப அமேசிச்சு என்ன சார் நானே கேட்டேன் சார் எப்படி சார் ராயன் முடிச்சிட்டு அது ஒரு அது ஒரு ரான் ரான் எமோஷனல் இது வந்து ஜாலி போல எமோஷனல் அந்த மாதிரி ஒரு டூ டிஃபரெண்ட் எமோஷன்ஸ் அவ்வளோ அருமையாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு இயக்குனராகவும் இருக்காருன்றது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் அப்புறம் இப்படி இருக்காருன்னு பார்த்தா அடுத்த கட்ட போனால் அடுத்த செட்டுக்கு போனால் இந்த பாஷா வந்து அங்கே போய் மாணிக்கமாக எதுவுமே தெரியாத மாதிரி உட்காந்துக்கிட்டு டைரக்டர் சொல்றதை கரெக்டாக கேட்டு நடிக்கக்கூடிய ஒரு ஹம்பிள் ஆக்டரும் கூட திங்ஸ் லாட் ஆஃப் திங்ஸ் டு லேர்ன் ஃப்ரம் ஹிம் டெஃபினெட்டாக அது வந்து பின்னாடி ஒரு அதாவது இன்டர்நேஷனல் ஃபிலிம்ஸ்ல ஆக்ட் பண்றாரு ஹிந்தி படம் பண்றாரு தமிழ் படம் டைரக்ட் பண்ணி ஆக்ட் பண்றாரு மற்ற ஆக்டர்ஸ் வச்சு டைரக்ட் பண்றாரு ப்ரொடியூஸ் பண்றாரு இதெல்லாம் ரொம்ப அசால்ட்டாக பண்றாரு இதெல்லாம் டெஃபினட்டாக இன்னைக்கு இங்கே வர முடியல பட் இருந்தாலும் ஆல் த வெரி பெஸ்ட் உங்களுடைய இந்த வெஞ்சரும் வெஞ்சரும் ரொம்ப மிகப்பெரிய வெற்றியாக இருக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அதுக்கப்புறம் அதில் நடிச்சிருக்க ஆக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் ஆக்சுவலாக ரம்யான ஒரு ஸ்பெஷலாக இருந்தாங்க அவங்க அந்த படத்தில் ஓகேவா அப்புறம் சித்தார்த் ரபியா இவங்களும் முக்கியமான பாட்டு எடுத்து நடிச்சிருந்தாங்க பவிஷ் இருக்காருல பவிஷ் வந்து ஒரு நல்ல டான்ஸ் ஆடுறாரு ஹி லுக்ஸ் வெரி ஹேண்ட்ஸம் அண்டு சில ஆக்டரால் மட்டும்தான் சைலண்ட்டாக பார்க்குறத ஹோல்டு பண்ண முடியும் சில சீன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சார் வந்து அந்த சோஃபால அப்படின்னு காலை அப்படி விரிச்சு போட்டு உட்காந்து அப்படி உட்காந்துருப்பாரு உட்காந்துருப்பாரு அந்த மாதிரி ஒரு எடுத்திருப்பாரு அது வந்து பாத்தீங்கன்னா ஆக்டர்ஸ் லைக் கிளின்ட கேன் ஹோல்டு தட் அந்த மாதிரி ஒரு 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 சரியான ஒரு இது சொல்லணுன்னா அதுதான் உதாரணம் மேபி இந்த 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 பையன் நம்ம கரெக்டான பாதையில ட்ரெயின் ஆகி கரெக்டான டைரக்டர்ஸ் கரெக்டான விஷயங்களை கடவுள் ப்ளெஸ் பண்ணா அப்படி ஒரு இடம் உங்களுக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன் மனசார வாழ்க்கிறேன் அப்கோர்ஸ் டேரக்டர் டிமாண்ட் பண்ணிருப்பாரு ஏன்னா எனக்கு டேரக்டர் சாரை பத்தி தெரியும் உட்காந்து பர்ஃபார்மன்ஸ் வாங்க அது வாங்கினாலும் அதை பண்ணும்பொழுது அது ஒர்க் ஆகணும் இல்லையா அது உங்களுக்கு நல்லா ஒர்க் ஆகிருக்கு டெபினட்டா ஒரு உங்களுக்கு டைரக்டர்ஸ் இன் ஃபியூச்சர் ஆல்சோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்கி வெங்கி வந்து ராவரில் அசிஸ்டன்ட் ஆக்டர் நமக்கு வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து நமக்கு பொசிஷன் கொடுக்கறது பாலாலாம் வந்து சொல்லி கொடுக்கறது படிசா ப்ராப்ளம் அப்புறம் ரிவேர்ஸ் பண்ணும்போது கூட சிற்பாக ரிவேர்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம் சார் சொன்ன மாதிரி பொதுவாக ராயனில் நான் அடிக்கும்போது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தேன் ஏன்னா பனுஷாரை கூப்பிட்டு சார் அப்படியே நடிச்சு காட்டுவேன் சார் சார் பண்ணுங்க சார் அப்படிதான் சார் நீங்கள் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லி அவர் நடிச்சு காட்ட சொல்லி வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிக்குவேன் போட்டு நைட்டு போட்டு அப்படியே காதில் கட்டு காலை வந்து ஈஸியாக நடிச்சுட்டு போயிடுவேன் அப்போ வந்து எனக்கு வந்து அந்த அதை வந்து ரியர்ஸ் பண்ணுறது என் கூட இருக்கிறது வந்து வெங்கி தான் ஸோ இஸ் இஸ் வெரி குட் நான் வெங்கியை பற்றி ஒன்று சொல்லணும்னா நம்ம என்ன உயிர் பாபு சாரோட லுக் இருக்கும் சார் அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஒரு ஆக்டர் நல்லா பண்ணியிருந்தார் அப்புறம் மேத்யூ மேத்யூ வரலையா வரல ஓகே அவர் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தார் அது லியோவில் வந்து விஜய் சாருக்கு பயணம் பண்ணார் ஒரு நல்ல காமெடி நல்ல காமெடி வருது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனிகா அனிகா வந்து ரொம்ப அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க அஃப்கோர்ஸ் ஷி ஹாஸ் ஆல்ரெடி ப்ரூவ்ட் இன் விஸ்வாசம் பட் இதில் ஒன்ஸ் ஒன்மோ ஒன் மோர் டைம் ஷி யார் டென ஃபென்டாஸ்டிகோக் அண்டு பிரியா பிரகாஷ் வாரியர் அவங்களும் வந்து ரொம்ப சட்டில் சார் வந்து நல்லா கரெக்டாக பர்ஃபார்மன்ஸ் வாங்கியிருந்தார் இப்படி ஒரு மிகப்பெரிய பட்டாரத்தையே ஒரு யங் யங்ஸ்டர்ஸை இந்த இண்டஸ்ட்ரி வந்து தனுஷார் வந்து வெல்கம் பண்ணியிருக்கிறாரு இப்போ ரம்யாலாம் அப்படி பிரசாம பார்த்துக்கிட்டே இருப்பாங்க அது ஒரு சீன்லாம் இருக்குது செகண்ட் ஆஃபில் ஒரு பக்கி சீன் ஒன்று இருக்குதுங்க அதெல்லாம் தியேட்டர் தெரிச்சிடும் அது மாதிரி ரொம்ப அது ஒரு லுக்கிலே தூக்கியிருக்காங்க அது வந்து ரொம்ப ரொம்ப ரேர் குவாலிட்டி அது மாதிரி ரொம்ப இது எல்லாத்துக்குமெல்லாம் ஒரு ஜென்சி கிட்ஸ்க்கான ஒரு படம் காவல் வந்துட்டு காவல் வந்து இன்னொருத்தவங்களோட எப்படி நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன் பரவாயில்லன்னு நினைக்கிறேன் ஓகேதானே காதலை வந்துட்டு எப்படி சொல்லலாம் ஏன் வந்து நான் வந்து பாலச்சந்தர் சார் அங்கு சார் நான் விஷயத்த நான் சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னா அந்த அந்த ரைட்டிங் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு பெரிய பெரிய பிலாசபி அப்படி டக்குன்னு போட்டு போனார் சார் இப்ப வந்து அந்த எமோஷன் என்னதான் சென்சி இருந்தாலும் என்னதான் ஒரு ஒரு இருந்தாலும் என்னதான் அவங்க வந்து மாடர்ன் டேப்ஸோட வளர்ந்துருந்தாலும் மாடர்ன் கேஜெட்ஸோட வளர்ந்துருந்தாலும் ஒரு லவ்னு வரும்பொழுது ஒரு அந்த ப்ரொசஸ்ன்றதை விடவே முடியாது இல்ல அந்த பெயின்ன்றது அது விவேக் சார் சொன்ன மாதிரி அது வேற டிபார்ட்மெண்ட் கண்ணிருந்து கண்ணீர் வருதுன்ற மாதிரியான ஒரு ஒரு விஷயம் தான் அவர் ரொம்ப அழகா படத்துல ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாரு தனுஷார் அவர் பாருங்க அதாவது எல்லோருமே மாடன் அடிக்கடி சொல்ல மாடனாக மா பண்ணணும் மாடனாக பண்ணணும்னு ஒரு காரில் டோரை மாற்றலாம் சீட்டை மாற்றலாம் ஸ்டேரிங்கோட ஸ்டைல் மாற்றலாம் பட் வீலை மாற்றிட்டோன்னு வச்சுக்கோங்க வண்டி ஓடாது அது வீல் வீள் வீலாக தான் இருக்கணும் எவ்வளோ மாடனான படம் எடுத்தாலும் அம்மா அம்மா தான் அப்பா அப்பா தான் பிள்ளை பிள்ளை தான் காதல் காதல் தான் தங்கச்சி தங்கச்சி அந்த அந்த சென்டிமெண்ட்ஸ் என்றைக்குமே மாறாது அதை வந்து ரொம்ப அழகாக யங்ஸ்டர்ஸ்க்கு மட்டுமான படம் இல்லை அது ஃபேமிலிக்கான படமும் கூட எல்லாருமே நல்லா வந்து என்ஜாய் பண்ணி பாருங்கள் எஸ்பெஷலி சரவணா படம் வந்து இங்கிலீஷ் பேசுகிற மாதிரி எல்லாம் ஒரு கேரக்டர் அவர் டெவலப் பண்ணியிருக்காரு அவங்க இங்கிலீஷ் பேசினதெல்லாம் நான் விழுந்து விழுந்து சிரிச்சுட்டு இருந்தேன் ரொம்ப ஆவாக இருந்துச்சு அண்டு ஜிவி சார் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பின்னி எடுத்துட்டாரு அண்டு அந்த கோல்டன் ஸ்பார்டர் சாங் நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து நான் ஹைதராபாத்ல ஒரு படம் ஷூட்டிங் போயிருந்தேன் அங்கே பன்ஷாரில் வந்திருந்தார் இந்த படத்துக்கு லொக்கேஷன் பார்க்குறதுக்காக அப்படி எனக்கு அதை போட்டு காட்டினார் அதை பார்த்து ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு பிரியங்கா மோகன் வந்து அப்படி ஒரு ஸ்டைலிஷான ஒரு மாமியை ஒரு யங் கியூட் மாமியை வந்து ரொம்ப அழகாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி இந்த யங்ஸ்டர்ஸோட கேமரா பண்ணி அந்த சாங்கை வந்து அந்த ஸ்டோரிக்குள்ளே அந்த இடம் அந்த பாட்டு வரும்போதெல்லாம் அந்த இடத்த ஸ்கிரீன் ட்ரில் அப்படி ஒரு கும்னு ஒரு தூக்கு தூக்கும் அந்த மாதிரி ரொம்ப ஒரு அழகான ஒரு அருமையான படம் ரொம்ப எல்லாேருக்கும் ஒரு என்ஜாயபுளாக இருக்கும் நான் ஒரு ரொ ஹேப்பியா என்ஜாய் பண்ணி பார்த்தா ஒரு खुशी பார்த்தோம்னா ஹேப்பியா என்ஜாய் பண்ணி பார்த்தேன் ரொம்ப ஹேப்பியா இருந்துச்சு விஷிங் பனுஷா அண்ட் ஆல் தி டெக்னீஷियंस அண்ட் அப்பர்ஸ் ஸ்பெஷலி சரேயா சார் பாத்தீங்கன்னா பனுஷா அப்படியே ரைட் தான்டா அப்படியே பக்கா பகா வந்து எல்லார்ட்டயே பாவாது குட்டி போயிட்டு இருக்காரு டெஃபரட்டா ஆல் தி பெஸ்ட் சியா சார் ஏன்னா ஒண்டர் பார் ஃபிலிம்ஸ் வந்து இன்னும் நிறையா படங்களை ப்ரொடியூஸ் பண்ணணும் நிறையா யங்ஸ்டர்ஸ்க்கு இந்த மாதிரி லைஃப் தரணும் ஆல் தி வெரி பெஸ்ட் இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றியாக்குங்க சார் சொன்ன மாதிரி டுவெண்ட்டி ஃபஸ்ட் ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது இன்னொரு பக்கம் நம்ம நண்பர் தான் அவர் படமும் நல்லா ஹிட் ஆகட்டும் இந்த படமும் மிகப்பெரிய ஹிட் ஆகட்டும் எல்லாருமே நல்ல பெரிய ஹிட் ஆகட்டும் அண்டு யங்ஸ்டர்ஸ் நிறையா வரணும் வந்திருக்காங்க ஐ விஷ் யூ அர் கிரேட் லைஃப் இன் ஃபியூச்சர் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா சொல்றேன் நல்லா எஃபெக்ட் போட்டிருக்கீங்க நல்லா இருக்கணும் நல்லா பிளீஸ் தேங்க்யூ ஆல் தி வெரி பெஸ்ட் தேங்க்யூ